இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தங்கச்சிக்கு வந்து வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக இணைந்து பயணிக்கின்ற பிரான்சில் இருக்கின்ற செல்வம் அண்ணா அவர்கள் தான் இவக்கு இந்த உதவியை செய்து வச்சவங்க. இதில் வந்து செல்வம் அண்ணாட உதவியை பார்த்தோமாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிறைய உதவி செய்திருக்கிறாங்க செல்வம் அண்ணா. அதே வகையில் இந்த தங்கச்சிக்கான உதவிகளும் முதலாம் மாதம் சீசன் டிக்கெட் தந்தவங்க.
ம் இருங்கம்மா, போ இங்கே வந்துருங்க நீங்கள்.
இங்கே வாங்கல நீங்கள் இருக்கா.
நான் போகிறேன் அடுத்து.
இவ தான் அந்த கோகிலவதனி. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவாவுக்கு வந்து பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இவட ரெண்டு பிள்ளைகளுக்கு செல்வம் அண்ணா சீசன் டிக்கெட் வழங்கி வச்சவர். இதற்கு முதல் பார்த்தீங்களாக இருந்தால் பதினாறு ஆறு பிள்ளைகளுக்கு சீசன் டிக்கெட்டும் அதனோட இணைத்து எல்லாம் மொத்தம் பதினாறு பிள்ளைகளுக்கு சீசன் டிக்கெட், க கல்வி கற்றலுக்கு கூடிய உபகரணங்கள் அனைத்தும், school bag, shoe, சொக்ஸ் என பதினாறு பிள்ளைகளுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் செல்வமண்ணா அவர்கள் உதவி செய்திருக்கிறாங்க.
ஏ மந்த பாது.
அதில் வந்து இந்த தங்கச்சிட பிள்ளைகளும் ரெண்டு பேர் உள்ளடங்கப்பட்டிருக்கிறாங்க. மற்றது வந்து செல்வமண்ணா இவட கடைக்கு வந்து கடையை மேம்படுத்தி கொடுப்பதற்காக மளிகை பொருட்கள் வேண்டுவதற்கான பணத்தினையும் அனுப்பி வைத்திருந்தவர். எல்லாம் மொத்தமாக இந்த தங்கச்சிக்கு வந்து அறுபதனாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட உதவிகளை செல்வமண்ணா அவர்கள் செய்திருக்கின்றார்.
சுத்தி அவ்வளோ.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைக்கு வந்து நிலமெழுத்து கொடுக்கறதுக்காக செல்வம் அண்ணா வந்து வக்கு வேறையாக பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை அனுப்பி வைத்தவங்க. அதற்காக நாங்கள் கடைக்கெல்லாம் சிமெந்தி போட்டு எல்லாம் செய்து கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக கடைக்கான பொருட்கள், தேவையான மளிகை பொருட்கள் வேண்டுவதற்கு பெரும் தொகையான ப ப பணத்தினை அனுப்பி வைத்திருந்தவர். பாருங்கள், நாங்கள் அன்றைக்கு வரும்போது இந்த கடையில் ஒரு சாமான் கூட இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய சாமான்கள். இந்த இந்த ஸ்டாண்டை பார்த்தீங்களாக இருந்தால் இந்த ஸ்டாண்ட் வந்து நான் சாமான் எடுத்து கொடுத்தவாக்கு அந்த கடையில் வந்து இந்த ஸ்டாண்டை வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்தவங்க. இது வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து காசு கொடுத்து வேண்டுண்டா ஒரு நாலாயிரம் ரூபா வரும். அதை வந்து இந்த பிள்ளைக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்தவங்க. கடையை பாருங்கள், இதுதான் கடை.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான்.